Nilgiri tree foundation சார்பில் பள்ளி செல்லா குழந்தைகளுக்கு கல்வி விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட ஆரம்ப பள்ளி ஆனைக்கட்டி தலைமை ஆசிரியருடன் பள்ளிக்கு உட்பட்ட பகுதியான ஆனைக்கட்டி மற்றும் சிறியூர் பகுதியில் வீடு வீடாக சென்று பெற்றோர்களை சந்தித்து பள்ளிக்கு செல்லா குழந்தைகளை கண்டறிந்து அவர்கள் பள்ளிக்கு செல்ல தேவையான விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் Nilgiri tree foundation தலைவர் சாதிக் மற்றும் நிர்வாகி திரு ராஜேஷ் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி முத்துலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பஸ் இருக்கு, நீ போகலாம். இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஏன் ஸ்கூலுக்கு போகிறது? என்ன காரணம் மட்டும் சொல்லு. என்ன பண்ண நீ ஸ்கூலுக்கு போவ? உனக்கு என்ன தேவை இருக்கு? இங்கே வீட்டில் இருந்து நீ என்ன பண்ணுவ?
போர் அடிக்குதாங்க சார்.
இப்போ இவங்கெல்லாம் பாருங்க, இவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க. இவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. நீ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ சொல்லு. ஏன் என்ன பண்ணுவ நீ? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்ணுவ? சரி, சும்மாவே இருந்துட்டு என்ன பண்ண முடியும்? நீ உங்களோட ஃப்யூச்சர் என்ன பண்ணுவ? இவங்கெல்லாம் இங்கே பாரு, இவங்கெல்லாம் படிச்சுட்டு ஏதோ ஒரு ஆஃபீஸராக போயிடுவாங்க. இவங்க இந்த ஊரை விட்டு குடி போயிடுவாங்க, வேறு எங்கேயாச்சும் செட்டில் ஆகுவாங்க. நீ இந்த ஊர்லேயே தான் இருக்கணுமா? என்ன பண்ணுவ நீ? தோட்டமும் எல்லாமே அழிச்சிடுவாங்க, தோட்ட வேலைக்கு போக முடியாது. எங்கே போய் என்ன பண்ணுவ சொல்லு? நம்ம ஸ்கூல் வந்து படிப்பு வந்து ரொம்ப முக்கியம். இந்த வயசில் நீ வந்து படிப்பை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில் நீ எந்த வயசுலையும் நீ திருப்பி படிக்க முடியாது. சரியா? இந்த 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 இன்னைக்கு நீங்கள் ஸ்கூல் போகிறதுக்கு உனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரியா? இந்த சந்தோஷம் வந்து இங்கே பாரு, இந்த சந்தோஷம் வந்து உனக்கு இன்னைக்கு இப்போ ஜாலியாக இருக்கும். சுற்றுறது, வீட்டில் சுற்றுறது, இந்த டீச்சருக்கு பயப்படாமல் எங்கே எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லாமல் நீங்கள் இருக்கிறதுக்கு இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கும். நாளைக்கு நீங்கள் வந்து எங்களை மாதிரி வளர்ந்து வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வாழ்கிறதுக்கே ரொம்ப நமக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம உங்கள் கூட இருந்தவங்க எல்லாம் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டாங்கன்னா நீ மட்டும் இங்கே நின்றுட்டு இருப்ப. உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேவை இருக்குது? ஏதாச்சும் தேவை இருக்கா? ஸ்கூல் போகிறதுக்கு என்ன இருக்குது? என்ன உனக்கு எதுக்காக நீ ஸ்கூலுக்கு போகிறதில்லன்னு மட்டும் சொல்லு. நீ என்ன பண்ணால் ஸ்கூலுக்கு போவ? நீ உனக்கு என்ன தேவை இருக்குது? உனக்கு ஸ்கூல் படிக்கிறதுக்கே பிடிக்கல, அப்புறம் ஏன் ஸ்கூலுக்கு போகிறதில்ல? இங்கேருந்து போகிறது கஷ்டமாக இருக்கா? இப்போ சுஜாதாவும் ஸ்கூலுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு வருது. சுஜாதா வருது தானே, உங்கள் பக்கத்தில் தானே இருக்குது,
இல்லை சார், நான் மேலே இருந்தால்.
ஒரே ஊரில் தானே இருக்கீங்க. இவங்கெல்லாம் உங்கள் ஊரில் தானே இருக்கீங்க. கார்குடி போகிறாங்க இங்கேருந்து. நீ இங்கேருந்து மாமல்லருக்கு வர மாட்டேன்ற.